Cinereporter channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாட்டு சினிமாவில் பார்த்தீங்க அப்படின்னா யாரையாவது டார்கெட் பண்ணி அவங்க பற்றின கருத்துக்களை வந்து யாராவது ஒருத்தர் வெளியிட்டு அதை ஒரு வைரலாக்கி அப்படி இப்படின்னு சில சம்பவங்கள் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. நம்ம எல்லாரும் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டே இருக்கிறது தான். இதில் அதிக பேசும் பொருளாக இருக்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம நடிகர் ajith. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிற அவரை நிறைய பேர் அப்பப்போ ஏதாவது கருத்தை சொல்லி அவரை சீண்டி பார்ப்பாங்க. ஆனால் அதுக்கு அவருக்கு எந்த ஒரு ரியாக்ஷனும் அவர் கொடுக்க மாட்டார். அவர் எப்போவுமே என்ன சொல்லுவார் அப்படின்னா, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பாருங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையுள்ள அந்த அஜித்துக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக மிகப்பெரிய ஃபேன் பேக்கப் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்களும் ஒத்துக்கிடுவீங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் வலைப்பேச்சு அந்தணன் அப்படிங்கிறவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, ஒரு நாள் ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ajith வந்து ரொம்ப டஃப்பான கேரக்டருங்க, அவர் வந்து மற்றவங்கள மாதிரி கிடையாதுங்க, எந்த ப்ரொமோஷனுக்கு வரமாட்டார், பொது வழியில் வந்து தலை காட்ட மாட்டார், இதெல்லாம் வந்து இந்திய சினிமா துறையில் யாருமே செய்யாத ஒரு மிகப்பெரிய விஷயங்க அப்படின்னு சொல்லியிருந்த நம்ம அந்தணன் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அவர் அக்ரிமெண்ட் போடும் போதே வந்து நான் ப்ரொமோஷனுக்கு வரமாட்டேன், ஆடியோ லான்ச்சுக்கு வரமாட்டேன், வெற்றி விழாக்கு வரமாட்டேன்னு சொல்லி இப்படி ஏராளமான கண்டிஷன் போட்டு தாங்க அவர் அக்ரிமெண்ட்லேயே கையெழுத்து போடுவாராம். இதெல்லாம் ரொம்ப தப்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருந்திருக்கிறாரு நம்ம அந்தணன். இதை வந்து நம்ம சித்ரா லட்சுமணன் எப்படியோ பார்த்து எங்கேயோ பார்த்து கேட்டிருக்கிறாரு. அவரு அதுக்கு ஒரு பதில் கருத்தா என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இங்க வாருங்க சார், நீங்க வந்து அதெல்லாம் அவங்கவுங்க தனிப்பட்ட விஷயம் சார், உங்களுக்கு பிடிச்சா அவங்க கூட இருங்க, அந்த கருத்துக்கு வந்து ஒரு ஆதரவு கொடுங்க, பிடிக்கலைன்னா தூர போங்க, இல்லை தள்ளி போய் நில்லுங்க அப்படின்னு சொல்லி பகீர்னு ஒரு ஒரு விமர்சனத்தை கொடுத்துருக்குறாருங்க நம்ம சித்ரா லட்சுமணன். இவர் சொல்றதும் ஒரு பக்கம் நியாயமா பார்த்தா சரிதானங்க, அது அவங்களோட சொந்த விஷயம், அதில் நாம தலையிடலாமா தலையிடக்கூடாது அப்படிங்கிறத நாம தானங்க அதை பத்தி பேச மட்டும் யோசிக்கணும்.